குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்க டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ். இன்னைக்கு ஒரு முக்கியமான மாத பலன்கள். ஏன்னா சூரியன் மாசி மாதத்திலிருந்து பயிற்சி பெறுகிறனால இந்த மாதம் உங்களுக்கு மாசி மாத பலன்களை பற்றி சொல்ல வந்திருக்கு. இது ஒரு ஒரு ஸ்பெஷலான மாதம். இது வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கு எப்படி பயிற்சி ஆகி அது வந்து என்னென்ன மாதிரியான ஆதிபத்தியங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாசி மாதத்துல முக்கியமான தருணங்கள் என்ன அப்படின்னா, வருகிற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி உங்களுக்கு மகா சிவராத்திரி நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா வந்து சிவனோட பக்தர்களுக்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து மகா சிவராத்திரி அப்போ வந்து ஒவ்வொரு வருடமும் இதை வந்து ஒரு பிரம்மாண்டமா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த காலகட்டத்துல நம்மளுடைய ஆசைகள் என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து அந்த மாலை ஆறு மணிலிருந்து அதிகாலை ஆறு மணி வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த எல்லா அந்த சிவராத்திரிங்கிற அந்த ஒரு விஷயத்துல நீங்க ஆசைப்பட்டு நீங்க சிவனிடம் நீங்க கேட்கும் போது எல்லா பிராப்தமும் நடக்கும். அடுத்ததா வந்து மார்ச் மூணாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திர கிரகணம் நடக்க போகுது. ஸோ இந்த சந்திர கிரகணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாலை நேரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த காலகட்டத்துல உணவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்காவது வந்து பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா சுயஜாதகத்தை பார்த்து நீங்க தெரிந்து கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்ததா மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரியான முக்கியமான தருணங்கள் எல்லாமே வந்து இந்த மாசி மாதத்துல நடக்க போகுது. ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நம்ம பார்க்கும்போது என்னென்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ராகு கொடுப்பாருன்னு பார்க்கலாம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்னாம் வீட்டுல ராகு இருக்கிறார். ஸோ இவர் தான் முக்கியமான ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா கிரகங்களும் சூரியனா இருக்கட்டும், சந்திரன் அப்பப்ப ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்கா வந்து மாறிக்கிட்டே வருவாரு. பட் இப்போ வந்து கும்பத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும் சந்திரன். அடுத்ததா வந்து சுக்கிரனா இருக்கட்டும், புதனா இருக்கட்டும், குருவா இருக்கட்டும். குரு வந்து ஆல்ரெடி வந்து பார்வை செலுத்துகிறார். அப்போ கேதுவும் வந்து பார்வை செலுத்துகிறார். சமசப்தம பார்வை கேதுக்கு இருக்கு. இதெல்லாமே வந்து கிரகங்கள் ஒருங்கிணைத்து பதினொன்னாம் இடத்திலிருந்து இந்த மாசி மாதம் நமக்கு நடக்க போகுது. இந்த உலகத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா, சனி பன்னெண்டாம் இடம் மாறும்போது நிறைய நிலச்சரிவுகள். அப்போ உங்களுக்கு வந்து இந்த நிறைய பிரளயம், அரசியல் மாற்றங்கள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு மாதம் இந்த மாசி மாதம் சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம ஃப்ளைட் கிராஷ் எல்லாம் ஆச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்து சிம்மத்துல தான் வந்து சூரியன் இருந்து கேதுவும் சூரியனும் சேர்ந்து ராகுவை பார்க்கும்போது பெரிய ஃப்ளைட் கிராஷ் எல்லாம் நம்ம பார்த்தோம். பட் அதே சூரியன் இப்போ ராகுவோட இணையும் போது இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள், அப்போ ட்ரெயின் ப்ராப்ளம், அதாவது என்னன்னா ட்ரெயின் கிராஷ், ரயில் விபத்துக்கள் நடக்கும். ஏன்னா ராகு அப்படிங்கிறது ரயிலை குறிக்கும். அதே மாதிரி விமானம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் திரும்பவும் ஒரு பெரிய பிரளயம், ஒரு பெரிய ஆபத்துக்கள் நிறைய நடக்கிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்கு. சூரியன் அப்படிங்கிறது அரசியல் தலைவர்களை குறிக்கும். அப்போ நம்மளுடைய பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கு உண்டான எல்லா பிரச்சனைகளும், ஏன்னா புதன் அங்க வந்து வக்கரமாவும் ஆக போறாரு. அப்போ மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட கம்யூனிகேஷன், மீடியா, அப்போ போன், இதெல்லாமே வந்து புதனை குறிக்கும். அந்த இடத்துல வந்து ராகுவோட சேர்ந்து வக்கரமாகும் போது நிறைய ஆப்போசிட்டான விஷயங்கள் நிறைய பேரோட சொல்லுவாங்க தெரியுங்களா, வண்டவாளம் தண்டவாளம் ஏறுது அப்படிங்கிற எல்லாத்தோட ரகசியங்கள் வெளியே வர போகுது. அப்ப இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாருமே வந்து இந்த பண பரிமாற்றம், இந்த பிரச்சனைகள், அவங்களுடைய பர்சனல்ல நடந்த பிரச்சனைகள் எல்லாமே வெளியே வந்து நிறைய வக்கரங்கள் செய்த ப்ராப்ளம் எல்லாமே எல்லாமே வெளியே வரும். ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்துல சூரியனே வந்து ராகு விழுங்கும் அப்படிங்கும்போது அரசியல் சம்பந்தப்பட்ட எல்லா மாற்றங்கள், அந்த மாற்றங்கள் வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னா கண்டிப்பா அந்த மாற்றம் நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து இந்த மாசி மாதம் நடக்க போகுது. அப்போ புதன் வக்ரம் அந்த இடத்துல குருவும் இருக்கிறனால இருக்கிற வீட்டை குரு கெடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மீடியா சம்பந்தப்பட்ட எவ்வளவு பிரச்சனைகளை கொடுப்பாருன்னு மட்டும் பாருங்க. அப்ப யாருக்கெல்லாம் இதெல்லாம் பாதிக்கும், யாரெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி வந்து அயல் நாட்டுல, அதாவது காற்று ராசி கும்பம் அப்படிங்கறதுனால சோ இந்த மேற்கு சம்பந்தப்பட்ட எல்லா நாடுகளும் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ல மாட்ட போகுது. சோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிந்த அளவுக்கு எந்த ஒரு ரகசியங்களையும் ரகசியமா வைத்துக் கொள்ளுங்க. அது யார்கிட்டயா ஷேர் பண்ணி, அது நல்ல ரகசியங்களா இருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா உங்களுடைய தேவையில்லாத விஷயங்கள் வெளி வரக்கூடிய ஒரு தருணமா இருக்கிறதுனால முக்கிய அளவுல நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டி வந்து ராகு வந்து பிரம்மாண்டம், Rahu equal to hundred percent பிரம்மாண்டம், தௌசண்ட் பர்சன்டேஜ் பிரம்மாண்டம். அவர் ஒரு சின்ன ஒரு காய நகர்த்தினா அந்த விளைவுகள் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். அப்போ கால புருஷனோட வீட்டுல பதினொன்னாம் வீடு அப்படிங்கும்போது பதினொன்னு பன்னெண்டையும் கனெக்ட் பண்ணுங்க. சனி பன்னெண்டுல இருக்காரு. அப்போ எவ்வளவு விரயங்கள், அப்போ விரயங்கள் வந்து உலகளாவிய விஷயங்கள் வந்து பட்ஜெட் எல்லாம் போடுறாங்க பாத்தீங்களா. அப்போ வந்து என்னன்னா குரு பார்வை படும் போது அப்போ இப்ப கொஞ்சம் நகை கம்மியா இருந்தாலும் கூடிய விரைவில் எல்லாமே ஜாஸ்தியா போகுது, எல்லாமே பிரம்மாண்டமா மாறப்போகுது. அப்போ இந்த காலகட்டத்துல வந்து நம்ம சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த எல்லா விஷயங்களையும் கனெக்ட் பண்ணி தான் வந்து இந்த மாசி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. மேஷம்ல இருந்து மீனம் வரைக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். தனு ராசிக்காரங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாத பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மாதம் இவங்களுக்கு எப்படி இருக்கு, ஆஹா ஓஹோ வேற லெவல், அதெல்லாம் கிடையவே கிடையாது.
இந்த மாதம் வந்து அவங்களுடைய விஷயத்துக்கு செக் வைக்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன என்ன எப்படி சொல்றது? ஏன்னா வந்து லக்னாதிபதி போய் வக்கரமாயிட்டார் ஏழாம் இடத்துல. அப்போ நண்பர்கள் எதிரி, அதே மாதிரி வந்து சமுதாய தொடர்புகள் இருக்கக்கூடியவங்க எதிரி. ஏன்னா வந்து நாலாம் இடம் அப்படிங்கிறது அவங்களுடைய தாய் ஸ்தானம், தாய் எதிரி. அப்ப இது எல்லாமே எதிரியாகி யார் கூடயுமே நீங்க பேசாம யார் கூட தான் நீங்க பேச போறீங்க, யார் கூட தான் நீங்க தொழில் செய்ய போறீங்க? படிப்பு சம்பந்தப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடம் சனியை குறிக்கும், அது நான்காம் இடத்துல போய் உட்காந்துருக்கு. அப்படிங்கும்போது என்னன்னா இந்த டைம்ல உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி வரப்போகுது. நீங்க செய்யக்கூடிய நல்ல கர்மா கெட்ட கர்மாக்கான பலன்களை இந்த காலகட்டத்துல இந்த மார்ச் ஆறுக்கு அப்புறம் தெரிய போகுது. அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, ஏழரை சனி இது எல்லாமே ஒரே மாதிரி பலன்களை கொடுக்கும். நான்காம் இடத்து தொடர்புடைய பலன்களை கொடுக்கும். அப்போ வந்து என்ன அப்படின்னா இவ்வளோ நாள் என்ன செஞ்சீங்களோ அந்த பாவத்தையெல்லாம் அப்படியே கண்ட்ரோல் பண்ணி பேசாம அப்படியே மூடி வச்சிருங்க. கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. நீங்க மனிதர்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறது ரெண்டாவது விஷயம். கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. ஏதாவது தவறு செய்திருந்தீங்கன்னா என்னை மன்னிச்சிருங்க, இதுல இருந்து என்னை காப்பாத்துங்கன்னு போய் சரணாகதி அடையிறது இப்ப ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுக்கும் மூணுக்கும் உரிய சனி நான்காம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறனால, அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கறனால அப்ப தொழில்ல மாற்றங்கள் வரும். இப்ப குரு வக்கரமா இருக்கிறதுனால தொழில் இப்ப கடந்த ஒன் இயராவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு வக்கரமா இருப்பாரு. அப்ப தொழில்ல நிறைய மாற்றங்கள், நிறைய லாசஸ், நிறைய பிளான் பண்ணிருப்பீங்க, எல்லாம் சொதப்பி இருக்கும். இப்ப என்னன்னா ஐந்தாம் இடத்த அதிபதி செவ்வாய், உங்களுடைய பன்னெண்டாம் இடத்த அதிபதி செவ்வாய் நான்காம் இடத்துல வராரு. அப்ப என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து வீட்டு மேல அர்த்தாஷ்டம சனி பார்வை வரும், வீட்டுக்கு மேல ஒரு கடன், வீட்டுக்காக ஒரு கடன், குடும்பத்துக்காக ஒரு கடன், நம்மளோட தேவைகளுக்காக கடன். செவ்வாய் அப்படிங்கிறது பூமி, செவ்வாய் அப்படிங்கிறது வீட்டை குறிக்கும், செவ்வாய் அப்படிங்கிறது அபார்ட்மெண்ட்ஸை குறிக்கும், செவ்வாய் அப்படிங்கிறது கனரக வாகனங்களை குறிக்கும். ஸோ பெரிய லெவல் ஒரு அவுடி கார், பிஎம்டபிள்யூ கார், இதெல்லாம் கடனை வச்சு வாங்குறது, இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அப்போ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடனை கட்டுப்படுத்தினால் உங்களுடைய தூக்கம் நிம்மதி நல்லா இருக்கும். செவ்வாய் அப்படியே கொண்டுட்டு போய் விரயத்தை போய் உட்கார வச்சுட்டு உட்காந்துருக்கும். அப்போ தொழிலுக்கு காசு அப்படிங்கும்போது இதாகும். அதே மாதிரி மூன்றாம் இடத்துல ராகு, இங்கதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையே இருக்கு. மூன்றாம் இடத்துல ராகு வந்து தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ஆண்களுக்கு தேவையில்லாத பெண்கள் ஃப்ரெண்ட்ஷிப், பெண்களுக்கு தேவையில்லாத ஆண்கள் ஃப்ரெண்ட்ஷிப், இதெல்லாம் உங்களுக்கு இப்ப தேவையே கிடையாது. அதான் தேவையில்லாதது அப்படின்னு சொல்றேன் நான். அந்த இடத்துல போய் சூரியன் போய் உக்காந்துக்கிறாங்க, அந்த இடத்துல செவ்வாய் போய் உக்காந்துக்கிறாங்க. அப்ப எல்லா கிரகங்களும் இருக்கும்போது அவங்களே உங்களுக்கு விரோதியா மாறுவாங்க. யாரெல்லாம் உங்களுக்கு நல்லது சொன்னாங்களோ, யாரெல்லாம் ஆஹா இப்படியா உனக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்களோ, எல்லாரும் இப்ப விரோதியாகி உங்களை வந்து ட்ராப்ல மாட்டக்கூடிய ஒரு தருணம் இந்த தனு ராசிக்காரர்கள் லக்னக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கு. அப்போ முடிஞ்ச அளவுக்கு வந்து பேசாம சரணாகதியா அமைதியா இருந்தீங்க அப்படின்னா இந்த டைம்ல நீங்க பொழைச்சிக்கலாம். ஏன்னா இன்ற ரெண்டரை வருஷம் சனியோட பார்வையிலேருந்து தப்பிக்கவே முடியாது. நீங்க நல்ல கர்மா செஞ்சீங்கன்னா நல்லது, கெட்ட கர்மா செஞ்சீங்கன்னா டபுள்.
முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட யோசனைகளை பலப்படுத்துங்க. ரெண்டாம் இடம் சனி, வார்த்தையில் கவனம். சனி அப்படிங்கிறது ரெண்டுல சனி, ரெண்டுல ராகு, ரெண்டுல கேது இருக்கும் கூட வாழ் ரெண்டுல கேது இருந்தா கூட கடினமா பேசினா கூட மரியாதையா பேசுவாங்க. ஆனா இந்த ராகு சனியும் ரெண்டுல இருந்துச்சு அப்படின்னா வார்த்தைகள் கெட்ட வார்த்தைகள் தான். என்னதான் நல்ல சிந்தனைகள் குரு இருந்தாலும் சனி விடாது, சனி தசையில சனி விடாது. அப்ப என்ன அப்படின்னா இந்த தேவையில்லாத இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இதெல்லாமே வந்து கொஞ்சம் கட்டுப்பாடோட தவிர்த்து வேண்டாம். அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஆன்லைன். ஸோ தேவையில்லாம பணத்தை போடுறது ஆன்லைன்ல, அப்புறம் ஏமாறுறது, இதெல்லாம் நடக்கும். தேவையில்லாம இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துல பணத்தை போடுறது, ஆன்லைன்ல கடன் வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு அப்படியே ட்ராப்ல போய் முடிச்சிடும். அப்போ வந்து இந்த ஷேர் மார்க்கெட்ல போய் பணம் போடுறது, நான் வந்து வந்து அது வந்து ராகு வந்து அந்த போகத்தை கொடுக்கும் இல்லையா, நான் போடு, நான் வந்து உனக்கு பெருசா பண்ணி கொடுப்பேன்னு அந்த போகத்தன்மையை கூட்டி அந்த இடத்துல பணம் போட வச்சு அப்படியே ஒண்ணுமே இல்லாத நிலைமைக்கு கொண்டு வரும். அப்ப தனுராசிக்காரர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி வந்து ரொம்ப பேடா இருக்க போது முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்க வந்து காப்பாத்திக்கோங்க. உங்க பேர்ல எதுவும் வச்சுக்காதீங்க. உங்களோட மனைவி பேரையோ உங்களோட கணவன் பேர்லயோ உங்களோட குடும்பம் சார்ந்தவர்களுக்கிட்டயோ அதை கொடுத்துருங்க. சூரியனும் வந்து இப்ப பாதகம் செய்ய போகுது மூன்றாம் இடத்துல இருந்து. வார்த்தைகள் கவனம், இரண்டும் மூன்றும் அப்படிங்கும் போது கொஞ்சம் ஹெவியா இருக்கும். அப்ப ஏழாம் இடம் பாதகாதிபதி வந்து இப்ப வந்து உங்களுடைய மூன்றாம் இடத்துல உட்காரும் போது உங்களுடைய பார்ட்னர்ஸ்னால பிரச்சனை கொடுப்பாரு. அப்போ வந்து என்ன அப்படின்னா தேவையில்லாம இந்த பார்ட்னர்ஷிப்பை பார்ட்னர்ஷிப் நம்பி பண்றது, பார்ட்னர்ஸே உங்களுக்கு இல்லை, நீங்களே பார்ட்னர்ஸ்க்கு எதிரியாகிறது எல்லாமே நடக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்தீங்க, சித்தர் வழிபாடு செய்தீங்க அப்படின்னு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடிவு காலம் பெற்று யோசனைகள் சிறந்து உங்களுடைய வாழ்க்கையில நிறைய தெளிவு வரும்.